Hello friends, welcome to Purple Cabbage YouTube channel. என்னோட வீட்டுக்காரர் இந்தியாவுக்கு போயிருந்தாருன்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அவர் நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு வந்தார். அப்பையிலேருந்து இது வரைக்கும் பிரிக்கவே இல்லைங்க பொட்டியை. இப்போதான் உங்களோட சேர்ந்து பிரித்து நாங்களும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எதை பார்க்க, எந்த பொட்டியை பார்க்கலாம்? இதை கிளியர் பண்ணிவிடுவோமா? பாருங்க, பேகை பிச்சு அனுப்பிவிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இந்த பேக்கோட. ஆ இனிமேல் புதுசு வாங்கணும். பிரிச்செல்லாம் பொட்டி. யா, இந்த பேக்ல என்ன இருக்குன்னா பார்க்கலாம். வா, இரும்பு தோசைக்கல், ஃபிஷ் ஃப்ரை பண்றதுக்கு எவ்வளோ பேர் முழு மீனாக போட்டு அப்படியே பெரட்டி நம்ம இனிமேல் அழகா ஃப்ரை பண்ணி காமிக்க போகிறோம் யூடியூப் சேனலுக்கு. இது சப்பாத்தி கல். இது நம்ம கிச்சனுக்கு வந்த புது வரவு. ஓகே, இதை உரம் கட்டிடுவோம். சரியான வெயிட்டா இருக்கு. இந்த செம்பு சொம்பு. ஒரு குட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடை நாங்கள் வித்துட்டோம். புது வீடு எங்களுக்கு கிடைக்க போகுது. கூடிய சீக்கிரத்தில் புது வீட்டோட கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக செம்பு சொம்பு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால ஊர்லேருந்தே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அது என்னன்னா வளைச்சி எடுத்துட்டு வந்துட்டார். இதை சரி பண்ணணுமே. நெக்ஸ்ட் இது ஒரு குக்கர். இதோட வயசு கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணத்தப்ப லலிதான்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் மாஸ்டர் கிஃப்ட் கொடுத்தாங்க, பக்கத்து வீடு அவங்க. இதோட வயசு இருபத்தி ரெண்டு. இப்போதான் இதை நான் யூஸ் பண்ண போறேன். ஏன்னா வெளிநாட்டில் வந்திருக்கிறதுனால இப்படியே அங்கேயே ஸ்டோர் பண்ணி மூட்டை கட்டி கடந்தது. இப்போ எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். இனிமேல் யூஸ் பண்ண போறோம் நம்ம கிச்சன்ல. இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். கீழே ரைஸ் வைப்பாங்க, பருப்பு, வெஜிடபிள்ஸ் இப்படி எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரே ப்ரெஷராக கொடுத்து, இந்த பழைய மாடல் இல்லையா, அந்த டைப்ல அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் ஒரே ப்ரெஷர்ல வச்சு மறுபடி தாளிச்சு பண்ணுவாங்க. ஓகே, இந்த குக்கர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எத்தனை பேர் இந்த மாதிரி மூட்டை கட்டி ஜாமானெல்லாம் அப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது என்னோட பெரிய ஓப்படியார் கொடுத்துருக்காங்க மாங்காய். அப்புறம் வேற என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போலாமா? ஒன்று புளி, இதுல என்ன இருக்குன்னா வத்தல், வத்தல் கொடுத்துருக்காங்க. இது வந்து குழம்பு குழம்புக்கு போடுற சுண்டைக்காய் வத்தல். இந்த கேரி பேக்ல என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போமா? இதுல இது மோர்ல வறுத்து சாப்பிட்றதுக்கு சுண்டைக்காய் வத்தல். காமிக்கிறியா? இந்த பேக்ல என்ன இருக்குன்னு பார்ப்போமா? பெரிய ஓப்படியார் சாந்தா கொடுத்தது. சாந்தா ஸ்நாக்ஸ் ஐட்டம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னா, இது கொடவாசல்ல உள்ள கணேசா பேக்கரியில வாங்கிட்டு வந்திருக்காரு. அங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்ப்போமா? காராச்சேவு, காராச்சேவுல எத்தனை? ரெண்டு பாக்கெட்டு, மூணு பாக்கெட்டு. அப்புறம் இந்த மிக்சர்ல பொடி மிக்சர், இது கலந்த மிக்சர் வந்து அது கொள்ளு நிறைய போட்டிருக்காங்க. மிக்சர்லாம் நல்லா நொறுங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் இதுவும் நல்லா இருக்கும், பார்க்க நைஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டு வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு, ஏன்னா எறும்பு வந்துருச்சான். அதனால முக்கால்வாசி தூக்கி போட்டு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதனால அதை நான் காமிக்கல, வேண்டாம். ஹேண்ட் லக்கேஜ் ஓப்பன் பண்ண போகிறேன். என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இதில் எனக்கு பிடிச்ச ரெண்டு ஐட்டம். இது அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டி அஞ்சு டப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பார்க்கலாமா? டன் டடான். ஏழு இருக்குப்பா. அப்புறம் ஏன் அஞ்சரை பெட்டின்னு பேர் வந்தது? I don't know, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஓகே, இதுவும் கல்யாணத்தப்ப வந்த சீரு. இப்பதான் நான் யூஸ் பண்ண போறேன். யூடியூப் ஓப்பன் பண்ண பிறகுதான் இதெல்லாம் யூஸ் பண்ணணும்னே தோணியிருக்கு எனக்கு. நெக்ஸ்ட் ஊர்லேருந்து வந்த வரவு நகையை எடுத்து வந்தாச்சு. இங்கே யூஸ் பண்ணிப்போம்.
கும்பகோணம் ஆனந்தம் சில்கில் எடுத்திருக்காரு. இது வந்து வேட்டியும் சட்டையும் சேர்ந்த மாதிரியே வந்திருக்கு. பரவாயில்ல, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இது இந்த ஷர்ட்டு முந்நூற்றம்பது ரூபாய். ஒரு ரெண்டு ரெண்டு வேட்டி எடுத்து ராம்ராஜ் காட்டனில் ரெண்டு வேட்டி எடுத்திருக்காரு. அப்புறம் டிஷர்ட் ஒன்று, ரெண்டு, மூணு, ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்திருக்காரு. பர்பிள் கலர் ஷர்ட் எடுத்திருக்காரு. பர்பிள் கலர் ஷர்ட்டை பார்த்தோன்னே நம்ம சேனலோட நேம் தான் ஞாபகத்துக்கு வருது, பர்பிள் கேபேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒயிட்டு வேட்டிக்கும் பர்பிள் கலர் ஷர்ட்டும் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஒரு மூணு பனியன் எடுத்திருக்காரு. ஏன் இங்கே கிடைக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. இதெல்லாம் இங்கே கிடைக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாமே இங்கேயும் கிடைக்கும். ஆனால் விலை மூணு மடங்கு நாலு மடங்கு இருக்கும். நான் டிக்கெட்டு போட்டு ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிப்போம். வாங்க மெயின் பிக்சருக்கு போகலாம் நம்ம. ஏன்னா இது ஃபுல்லா எனக்கும் என் பொண்ணுக்கும் ட்ரெஸ்ஸு மட்டுமே இருக்குங்க. ஜாலி. பார்க்கலாமா? ரெடியா? ஒரு பேக்கை தூக்கலாம். டன் டடாய். ஃபர்ஸ்ட் நம்ம நைட்டி எல்லாம் பார்த்துடலாம். இது ஒரு சிமெண்ட் கலர் நைட்டி, இது ஒரு கிரீன் கலர், இது ஒரு பிளாக் கலர், இது ஒரு சிமெண்ட் கலர், அழகான ப்ளூ கலர், எல்லோ கலர், இன்னொரு ப்ளூ கலர். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒரு ஏழு நைட்டி இருக்குங்க. இது வந்து குர்த்தி டாப்ஸ். இது ஒரு குர்த்தி அழகா இருக்குல்ல. பிங்க்கு, பிளாக்கு, சில்வர் வந்து இருக்கிறதுனால நல்லாவே இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ஒரு light brown colour, same pattern தான். இது எல்லோ அண்ட் க்ரீனு. இது ஒரு க்ரீன் கலர். இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதில் ஏதோ ஒரு கரை ஒன்று இருக்குது. சரி, அதை நம்ம அப்புறமா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கலர் இருக்கு. இன்னொரு குர்த்தி இருக்கு. இது ஒரு குர்த்தி நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
வா, இது வந்து dance saree, cotton, green colour, blue கலர்ல, பிங்க் அண்ட் ஆரஞ்சு. மூணு சாரீ வேணும்னு எங்கள் பொண்ணு வாங்கியிருக்காங்க. டிசைன் ப்ளவுஸ் ரெண்டு எடுத்துட்டு வந்திருக்கோம். அவங்க எப்படி தச்சு போடுறாங்கன்னு தெரில. நல்லா இருக்குங்க. நல்லா வந்து கேரி பேக் பெருசு பெருசாக கொடுப்பாங்க. இப்போ வந்து கேரி பேக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால இந்த மாதிரி பைய கொடுத்துருக்காங்க. இது எங்கள் சின்ன வயசுலலாம் கிராமத்து சைடு தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அதை திரும்ப வந்து டவுன்ல யூஸ் பண்றாங்கங்கும்போது நினைக்கும் போதே பெருமையா இருக்கு. கலம்காரி காட்டன் ரெண்டு சாரி ரெண்டு சாரி எடுத்திருக்கா. கலம்காரி காட்டனுங்க. இது ரொம்ப வந்து இந்த பேட்டர்ன்ல எடுக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதுல ரெண்டு எடுத்திருக்கா. வந்து குருவி டிசைன் போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு. இது ஒண்ணு. இது இன்னும் நல்லா சாஃப்டா இருக்கு. பீகாக் போட்ட டிசைன். சித்தி வந்து இவளுக்கு பர்த்டே வருது நெக்ஸ்ட் வீக்கு, அதுக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் இந்த ட்ரெஸ் அவளுக்கு. ஒரு நாலு எடுக்க சொன்னேங்க. சும்மா சிம்பிளா போனா வந்தா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது வந்து க்ரீன் க ஒயிட் அண்ட் க்ரீனு. இது வந்து பிங்க் கலர். இந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை விட ஹைலைட் இங்கே பாருங்க, வானவில் மாதிரியே செம்ம கலராக இருக்கும் பாருங்க. அது அதுக்கு ப்ளவுஸ் பீட்டு மேட்ச் பண்ணிடுவோம். இது வரிசையாக வருவோமா? இதுக்கெல்லாம் நான் அழகா ப்ளவுஸ் தைக்கணுங்க. இது ஒரு பெரிய வேலை இருக்கு எனக்கு. இந்த டாப்ஸ் எல்லாம் எங்க பொண்ணுக்குங்க. இந்த டாப்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு. சிம்பிளா பட் ஒரு மாதிரி பேட்டர்னா அழகா இருக்கு. அடுத்து பீச் கலரா பிங்க் கலரா? லாவெண்டர் கலர் அது. I think இது என்ன கலர்னு தெரியல, பிங்கா பீச்சா? ஆனால் என் பொண்ணு சொல்றாங்க லாவெண்டர்னு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க இது என்ன கலரா இருக்கும்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க லெகின்ஸ் போட்டா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கேவலப்படுத்தி கூட சில பேர் பேசுறாங்க ஜென்ஸ் எல்லாம். இது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டு தொடையும் உரசாம நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்குங்க. அதனால எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் லெகின்ஸ் போடுறது. அடுத்து உள்பாவடைங்க, ப்ளூ, பிளாக்கு, பிங்க்கு, இந்த ப்ளூ கலர், ப்ரௌன் கலர், ஒரு அஞ்சு கலர்ல உள்பாவடை இருக்கு.
இது சிஸ்டர் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த சாரியை. பிங்க் கலர், பிரிக்க வேண்டாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து எந்த டைம் யூஸ் பண்ணுறோமோ அப்போ பிரிச்சுக்கலாம். Thanks sister. ரெண்டு வயசு பெண் குழந்தைய கையில் வச்சிட்டு இருக்கா, அதோட ஒரு அஞ்சு மாதம் குழந்தை வயிற்றுல இருக்குது. எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு எனக்காக Chennai silks, Kumaran silks, T Nagar போய் இப்படி தேடி தேடி திரிஞ்சி அலைஞ்சி இப்படி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. ரொம்ப thanks sister. Rekha தங்கை அவர்களுக்கு நன்றி. அவரோட வீட்டுக்காருக்கும் நன்றி. அவளை கூட்டிகிட்டு அவரும் சேர்ந்து அலைஞ்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks, thanks, thanks. இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து தோடு செய்யறதுக்காக வாங்கிட்டு சொல்லியிருக்கேன். ஃபியூச்சர் ஃபியூச்சர் வீடியோஸில் உங்களுக்கு நான் வந்து தோடு செஞ்சும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவிலேருந்து வந்த பொருட்கள். இது எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிறவங்க போறவங்க வந்து வாங்கிட்டு வர்றது தான். நான் என்ன எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கிறது உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கா like, share, comment and subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
என்னடா பை சொல்லி எண்டு கார்டு போட்டுட்டு மறுபடியும் வீடியோ ஓடுதுன்னு நினைக்காதீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு வீட்டுக்கார் வந்தார். அதுலேருந்து பெட்டியை பிரிக்காமல் இப்போ தான் உங்களோட சேர்ந்து பிரிக்கிறோன்னு சொல்லியிருப்பேன். அதாங்க இல்லை, ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நேற்று பதினோரு மணிக்கு வந்தாருங்க. என் பொண்ணு welcome daddy சொன்னதாங்க பாக்கி. உடனே கத்திரிக்கோலை தூக்கி ரேப்பிங் பேப்பர், லக்கேஜ் டேக்குன்னு எல்லாத்தையும் அவ பாட்டுக்கு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நானும் நாளைக்கு பெட்டி பிரிக்கிற வீடியோ எடுக்கணும் அம்மு, நாளை வரை பொறுமகளேன்னு சொல்லி பார்த்தேன். ஒன்றும் நடக்கலை. அப்புறம் நானும் சேர்ந்தே என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஹால் ஃபுல்லாக பரப்பி போட்டுட்டு தூங்க போயிட்டோம். அடுத்த நாள் இப்படியே வீடியோ எடுத்தால் ஒரு ஜீவனுக்கும் பிடிக்காது, நல்லா இருக்காதேன்னு எல்லாத்தையும் மறுபடியும் உள்ளே திணிச்சு பெட்டி பிரித்து உங்கள் கூடவே பார்க்குற மாதிரி வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். எப்படி நல்லா இருக்கா? கதையும் கான்செப்டும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?